நண்பர்களுக்கு வணக்கம். தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாம் பூத்து காய்க்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் பூத்து காய்க்கிறதுக்கு தேவையான உரங்கள், சத்துக்கள் நிறைந்த உரங்களை திரவ வடிவில் கொடுக்கணும். நாம் வீட்டில் ஏற்படக்கூடிய காய்கறி கழிவுகளை குப்பையில் தூக்கி போடாமல் ஒரு சிறந்த உரமாக தயாரித்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த செடிகளுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். வீட்டில் ஏற்பட்ட காய்கறி கழிவுகளை வச்சு இந்த உரத்தை மெயினாக நாம் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து 7 விதமான பொருள்களை எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து வாழைக்காய் தோல், இது கடலை புண்ணாக்கு. இந்த கடலை புண்ணாக்குலேயும் வண்டு வந்துருச்சு. இந்த பாருங்கள், எறும்பு ஓடிக்கிட்டு இருக்கு அந்த புழுக்களை பிடிக்கிறதுக்காக. அதனால் இதையும் சேர்த்துக்குவோம். அடுத்து வந்துட்டு இது பரங்கிக்காய் தோல், அதாவது மஞ்சள் பூசணி. இது வந்து வெள்ளை பூசணி, அதாவது பூசணிக்காய் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த காயோட தோல். இது வாழைப்பழ தோல். இது வந்து நாட்டு சர்க்கரை. இதை ஃபெர்மெண்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து நம்ம இந்த தயிரை எடுத்து வச்சுருக்கோம். தயிர்லேயும் அநேக சத்துக்கள் இருக்குது. இது எல்லா பொருள்களுமே சத்து மிகுந்த பொருள்கள் தான். இதில் அதிகமாக பொட்டாசியம் இருக்குது. வாழைக்காய் தோலில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், ஜிங்க்கு எல்லாம் அதிகமாக இருக்குது. இது கடலை புண்ணாக்கு NPK. இதில் நம்ம பார்த்தோம்னாக்கா மஞ்சள் பூசணிக்காயிலையும் potassium, phosphorus, zinc, magnesium, calcium எல்லா சத்துக்களும் இருக்குது. அதோட ஃபைபரும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லா சத்துக்களுமே இருக்குது. Phosphorus, potassium, magnesium, calcium, zinc எல்லாம் இருக்குது. வாழைப்பழத்தோலை பற்றி தான் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதில் அதிக அளவில் பொட்டாசியம் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து நாம் இதெல்லாம் கூழாக்கி மிக்சியில் போட்டுட்டு இதை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி நாம் கொடுத்தோன்னா இது EM கரைசல் மாதிரி செயல்படும். Effective micro organisms. இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் நுண்ணுயிரி மண்ணில் இருந்தால் தான் அந்த மண் வளமான மண்ணாக இருக்கும். மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள், கரையாத தன்மையில் இருக்கிற சத்துக்களை எல்லாம் கரையிற மாதிரி செய்து அதை செடிகளுக்கு அனுப்பக்கூடிய வேலையை செய்யக்கூடியது இந்த நுண்ணுயிரிகள். அதோட கூட இந்த நுண்ணுயிரிகள் பெருக்கம் அதிகமாக ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே அரிசி கழுவுன தண்ணியும் வச்சுருக்கோம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து எப்படி இதை நொதிக்க வைக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ முதல்ல இதை எப்படி உள்ளே வச்சு ஃபெர்மெண்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பக்கெட்டில், இது ஒரு 5 லிட்டர் பக்கெட்டு. இங்கே பாருங்கள், முதல்ல கடலை புண்ணாக்கை உள்ளே வச்சுக்கிறோம். அதுக்கு மேலே இந்த மிக்சியில் போட்டு அரைச்சதை இதை உள்ளே போட்டுக்கலாம். 2 தடவை அரைச்சிருக்கோம், நிறையா இருக்குது பொருள். இந்த பாருங்கள், முதல் தடவை அரைச்சது, ரெண்டாவது இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இதையும் எடுத்து இதோட சேர்த்துக்கலாம்.
பல்ப்பாக நல்லா அரைச்சிட்டோம். அடுத்து மூணாவதாக இதில் வந்துட்டு இந்த தயிரை சேர்த்துக்கலாம். இதில் நுண்ணுயிரிகள் தவிர நமக்கு கால்சியம் சத்தும் நிறையா இருக்குது. இந்த உரத்தில் செடிகள் வளர்வதற்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. அடுத்து இதில் வந்துட்டு நாம் இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டுக்குவோம். இங்க பாருங்கள், இந்த நாட்டு சர்க்கரை வளரக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு உணவாக பயன்படும். அதுலேயும் சில சத்துக்கள், இரும்பு மாதிரி சத்துக்கள் இருக்குது. இரும்பு, கால்சியம் எல்லாமே இந்த நாட்டு சர்க்கரையிலையும் இருக்குது. கடைசியாக நாம் இந்த அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றுறோம். இதுவும் நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு உதவி பண்ணும். அடியில் எவ்வளோ இருக்குது பாருங்கள் சத்து. ஒரு வாரத்துக்கு இதை நாம் வச்சுருப்போம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கையாலே கலந்து விட்டுறேன். அடிக்கடி தினம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இதை கலந்து விட்டு மூடி வச்சிடணும். திறந்தே வைக்கக்கூடாது. திறந்து வச்சோன்னாக்க இதில் ஈக்கள்லாம் உட்கார்றதுக்கு வழியாகும். அது மூலமாக புழுக்கள்லாம் கூட வரலாம். அதனால் இதை மூடி நிழலான இடத்துல ஒரு வாரத்துக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை எடுத்து நாம் எல்லா செடிகளுக்கும், தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் உரமாக கொடுக்குறோம். இது ஒரு சிறந்த உரமாக அமையும். இந்த உரம் தயார் பண்ணி இன்றைக்கி 7வது நாள். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், மூடியை திறந்துட்டோம். என்ன அருமையாக எவ்வளோ ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கு பாருங்கள். இவ்வளோ தூரம் இது நொதிச்சு போய் ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கிறதெல்லாம் இவ்வளவு நுண்ணுயிரி. இந்த நுண்ணுயிரிகள் மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை கிரகிச்சு அதை செடிகளுக்கு கொடுக்கும். அந்த சத்துக்களை எல்லாம் செடிகள் உறிஞ்சிக்கிற மாதிரி மாற்றுறதுக்கு இந்த நுண்ணுயிரிகள் மிகவும் அவசியம். இந்த காய்கறி கழிவுகளில் இருந்துட்டு இவ்வளோ நுண்ணுயிரிகள் வளர்ந்துருக்கு. இப்போ இதை வந்து எப்படி தண்ணி கலந்து கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை ஒரு 5 லிட்டர் பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். முதல்ல நல்லா தரோவாக கிண்டி விட்டுட்டு இதை வந்து இப்போ 4 லிட்டர் இருக்குது கரைசல். இதில் இன்னொரு லிட்டர் தண்ணி ஊற்றி 5 லிட்டர் ஆக்கிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ பாருங்கள், 5 லிட்டர் ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளவு நுண்ணுயிரிகள் இருக்குது பாருங்கள். இதை 1 லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். 1 லிட்டர் கரைசல், 10 லிட்டர் தண்ணி. இங்கே பாருங்கள், 20 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 2 லிட்டர் கரைசலை ஊற்றிக்கலாம். இது பெரிய மக்கு, 1.5 லிட்டர் மக்கு. அதனால் இந்த அளவு 1 லிட்டர் கரெக்டாக இருக்கும். 1 லிட்டர்.
2 லிட்டர் ஊற்றிட்டோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு லிட்டர் இருக்கிற மாதிரி கொடுத்துருவோம். இங்கே ஒரு வெள்ளரிக்காய் செடி இருக்குது பாருங்கள், நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இது ஒரு ரொம்ப பெரிய செடி, அவ்வளோ தூரத்துக்கு பரவி இருக்குது. இப்போ இந்த செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்துருவோம். கொடுத்துடலாம். வெள்ளரிக்காய் செடிக்கு கொடுத்துட்டோம். இங்கே ஒரு முள்ளு சீத்தா செடி நிறையா பிஞ்சுகள் விட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கும் இந்த உரம் கொடுத்தோன்னு சொன்னால் இதுவும் பழங்கள்லாம் நல்லா திரட்சியாக காய்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த முள்ளு சீத்தா செடிக்கும் இந்த உரத்தை வேற சுற்றி ஊற்றி விட்டுறலாம். பக்கத்திலே மல்லிகைப்பூ செடி இருக்குது பாருங்கள், நல்லா மொட்டு விட்டு பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த உரம் நிறையா இன்னும் நிறையா பூக்கள் வர்றதுக்கு உதவி பண்ணும். இப்போ மல்லிகைப்பூ செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்துடலாம். இங்கே ஒயிட் ரோஸ் செடி எவ்வளோ அருமையாக மொட்டு விட்ருக்கு பாருங்கள். இந்த செடிக்கும் கொடுத்துடலாம். இந்த உரம் கொடுக்கறதுனால நிறையா பூக்கள் பூக்கும். கொடுத்துட்டோம். இங்கே ஒரு ரோஸ் செடி பாருங்கள், நிறையா மொட்டுக்கள் விட்டுருக்கு. இது வந்துட்டு ஆரஞ்சு கலர் ரோஸ் செடி, எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த செடிக்கும் நாம் வந்து இந்த உரத்தை கொடுத்துருவோம். மாசி பட்டத்தில் நடவு செஞ்ச கத்திரிக்காய் செடி, ஒரு கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பர்பிள் குண்டு. இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் செடிக்கும் இதை கொடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மல்பெரி செடி எவ்வளவு காய்கள் இருக்குது பாருங்கள். அருமையாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு இந்த மல்பெரி செடி. அதனால் இந்த மல்பெரி செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்துருவோம். கொடுத்தாச்சு. இங்கே இந்த வாட்டர் ஆப்பிள் செடியில் இப்போ தான் பழங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நிறையா பழங்கள் வருது. இங்கே உள்ளே இருக்கிறது தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. இதுக்கும் இந்த உரத்தை நாம் கொடுத்து விட்ருவோம். இது மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா விதமான செடிகளுக்கும் இந்த உரத்தை கொடுத்துடலாம். எல்லா செடிகளும் காய்க்கும் பருவத்தில் இருக்குது. இந்த மாதிரி புண்ணாக்கும் காய்கறிகளும் சேர்ந்து அதோட நுண்ணுயிரிகளும் இருக்கக்கூடிய உரம் இந்த நமக்கு காய்கறிகள் இன்னும் அதிகமாக விளைஞ்சு நல்ல மகசூலை கொடுக்கறதுக்கு உதவி பண்ணும். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.